எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் உங்ககிட்ட share பண்ண போகிறேன். என்னென்னா Best ஃப்ரெண்டுங்க. கண்டிப்பாக நம்ம லைஃப் ஸ்டைலில், நம்ம லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு Best Friend எல்லாரோட லைஃப்லேயும் இருப்பாங்க. அவங்கள வந்து தக்க வச்சுக்கிங்க, அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிங்க, டச்சில் வச்சுக்கிங்க. ஏன்னா ஃப்ரெண்டுன்றது ஒரு வரங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து அந்த பந்தத்தில் நம்ம ஈடுபடுறோம் பாருங்கள். ஸோ ஒரு ஃபேமிலியில் ஒரு அம்மா அப்பா, தென் உடன் பிறந்தவர்கள், ஓன் சிஸ்டர்ஸ், ஓன் பிரதர்ஸ், இவங்க வந்து ரத்த சகோதரர்கள்ன்றதுனால நம்ம கூட வந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆனால் ஒரு நண்பன் மட்டும்தான், நம்பி நண்பன் இவங்க மட்டும்தான் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்கு ஒரு நண்பனாகவும் நம்பியாகவும் இருப்பாங்க. அவங்கள குட் குட் நண்பனை வந்து என்றைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க, தக்க வச்சுக்கோங்க. உங்கள் நம் நண்பன்கிட்ட எந்த ஒரு மணி வாங்கியிருந்தாலும் உதவி கேட்டிருந்தாலும் திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட்டாயிடக்கூடாது. நண்பன் நண்பி இவங்க வந்து லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னோடய லைஃப்லேயும் எனக்கு ஒரு நம்பி இருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டடாக இருக்காங்க எல்லா விஷயத்துலையும் சரி. ஸோ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய தெரியாத விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு வேல்யூவான ஒரு திங்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு தெரியல ஒரு டவுட்டாக இருக்கட்டும், what ever it is, எல்லாத்துக்கும் பக்கபலமாக என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எனக்கு. அவங்களுக்காக இந்த சல்யூட். அவங்க பேர் வந்து எஸ்ஆர்ஐ. ஸோ அவங்க தான் என்னோடய ஃப்ரெண்டுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ அவங்க கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். உங்கள் சுகன்யா. உங்கள் லைஃப்லேயும் உங்கள் Best Friend யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, அதை மெயின்டைன் பண்ணுறது மிக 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 கடினம். ஆனாலும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நமக்காக ஒருத்தவங்க எடுத்து நேரத்தை ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுகிறது மிகப்பெரிய சல்யூட்டுங்க. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Best ஃப்ரெண்டுன்னு கண்டிப்பாக நம்மளோட லைஃப் ஸ்டைலில் ஒரு ஆளாவது கண்டிப்பாக இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.